A D R Chola டிவியினை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீடியோக்குள் செல்வோம்.
பண்றது? சங்கரியின் கதையை சொன்னீங்க நீங்க, அத முடிவு பெறாத கதை. அதுல ஒரு விதவை திருமணத்தை வலியுறுத்துவதற்கு அவருடைய கவிதைகள்ல விதவை திருமணம் வரல, கவிதைகள்ல விதவை திருமணம் வரல. விதவைக்கு மறுமணம் செய்யலாம் என்ப என்கிற கருத்தை அவர் சொல்லல. பெண்ணுரிமையெல்லாம் பாடியிருக்கார், அதை எழுதத்தான் நினைச்சார். ஆனா அவர் கட்டுரையில விதவை மறுமணம் அப்படிங்கிறத நிறைய வலியுறுத்தி எழுதுறார். அதுல ஒரு இடத்துல ஒண்ணு எழுதுறார் பாரதியார், விதவைகளுக்கு மறுமணம் செய்ய வேண்டும் என்று நாம் சொன்னால் காந்தியார் அதை எதிர்க்கிறார், கற்பு போய்விடும் என்று சொல்லுகிறார். விவேகானந்தர் அதை எதிர்க்கிறார். நான் அவர்கள் ரெண்டு பேருக்கும் சொல்றேன், விவேகானந்தருக்கு இதை பத்தி சொல்றதுக்கு தகுதி கிடையாது. அந்த ஆள் கல்யாணமே பண்ணிக்காதவன் அவன் அதை சொல்ற அவர் பேச்சை தள்ளிடுங்க, அது வேண்டியதில்லை. வாழ்க்கைன்னா என்னன்னு அவருக்கு தெரியாதுன்னு, குடும்பம்னா என்னன்னு அவருக்கு தெரியாது, ஒரு விதவை எப்படி துன்பப்படுவாங்கிறது அவருக்கு தெரியாது, விட்டுடுங்க. ஆனா இந்த காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னு நான் பார்த்தேன். காந்தியை எவ்வளவு பாராட்டி இருக்கிறார். பழனி அம்மான் இந்த வையத்து நாட்டுல என்னென்னமோ பாடுறாரு. மகாத்மான்னு சொன்னது இவர் தான் முதல்ல சொல்றாங்க. தாகூர் சொன்னதாகவும் சொல்றாங்க, இவர் சொன்னதாகவும் சொல்றாங்க, இவர் சரிதான் சொல்றாரு, மகாத்மா சொல்றாரு. அவருக்கு என்ன சொல்றாரு, காந்தி கிட்ட கேட்கிறாங்க, விதவைகளுக்கு மறுமணம் செய்வதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அவருக்கு அவர் என்ன சொல்றார், காந்தி என்ன சொல்றார், நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்முடைய இந்து சமய சம்பிரதாயப்படி அது ஏற்புடையது அல்ல சொல்லிடுறார். சொல்லிட்டு அப்புறம் சொல்றார், ஆண்கள் மட்டும் செய்து கொள்கிறார்களே என்று கேட்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், ஆண்களும் மனைவி இறந்தால் மறுமணம் செய்து கொள்ளக்கூடாது. எப்ப பெண்ணுக்கு அந்த நீதி வச்சிருக்கியோ அதே நீதி ஆணுக்கும் இருக்கணும்னு காந்தி சொல்ற. அத பாரதி எழுதுறான், பெண் விதவைகளுக்கு ஒரு விமோசனம் என்ன என்று கேட்டால் இந்த காந்தி ஆண் விதவை உருவாக்குவதற்குள்ள வழியை சொல்லுகிறார். இவரிடம் போய் நம்ம விமோசனம் தேட முடியுமா அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா அவரை கண்டிக்க இல்லை. ரெண்டு பேரையுமே விவேகானந்தரையும் காந்தியையும் கண்டிக்கிறார். அவருக்கு இதை எழுதுகிற பொழுதெல்லாம் கவிதைகள் எழுதினாலும் சரி, கதைகள் எழுதினாலும் சரி, கட்டுரைகள்லையும் சரி, அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியாக சொல்வார். எங்கேயும் எதிலையும் அவர்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.